வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் காணொளியில் நீங்கள் காண இருக்கும் வீடியோ எள்ளுப்பாகு. இதில் வந்து நான் நோ சுகர் நோ சர்க்கரை எதுவுமே இல்லாமல் ஹெல்த்தியும் ஆரோக்கியமான ஒரு எள்ளுப்பாகு தான் செஞ்சிருக்கிறேன். வாங்கோ, இந்த எள்ளுப்பாகு நான் எப்படி செய்தேன் என்று சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபர்ஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்குறீங்களா, அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எள்ளுப்பாகு எப்படி செய்து நான் என்று சொல்லி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு எள்ளுப்பாகு தான் செய்து காட்ட போகிறேன். அதுக்கு வந்து நான் தேவையான பொருட்கள் எடுத்திருக்கிறேன். இது வந்து ஒரு ஹெல்த்தியான உணவு, ஸ்நாக்ஸாக எடுத்துக்கொள்ளலாம் நீங்கள். நான் வந்து சர்க்கரைக்கு பதிலாக கல்கண்டு போட்டிருக்கிறேன். நீங்கள் சுவர் உள்ளவையெல்லாம் கல்கண்டு பாவிக்கலாம். பனங்கற்கண்டு இருந்தாலும் போட்டு செய்யலாம் நீங்கள். இது வந்து நான் வெள்ளை உளுந்து எடுத்து கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது எள்ளு எடுத்து எள்ளையும் நல்ல வடிவாக கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட மிளகு சீரகம் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இவெல்லாம் தான் தேவையான பொருட்கள். மீதி பொருட்கள் நான் எள்ளுப்பாகு செய்யும் போது உங்களுக்கு சொல்லுறேன். நான் உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு எள்ளுப்பாகு போட்டிருக்கிறேன் என்னுடைய சேனலில். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உளுந்துக்குள்ள சிவப்பு பச்சை அரிசி போட்டு வறுத்த உளுத்தமாக தான் நான் அதில் போட்டு செய்திருக்கிறேன். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் சர்க்கரை போட்டு செய்திருக்கிறேன். இது வந்து முற்றிலும் முழுவதும் டிஃப்ரெண்டான ஒரு எள்ளுப்பாகு. இது நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடலாம். சுவர் உள்ளவையும் இதை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். இப்போ வாங்க இந்த எள்ளுப்பாக நான் எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து அடுப்பில் ஒரு சட்டி வச்சிருக்கிறேன். இந்த சட்டி வந்து நல்லா சூடுறதுக்கும் முதல்ல வந்து நாங்கள் இந்த கழுவி எடுத்து வச்சிருக்கிற உளுந்தை போட்டு நல்லா பொன்னிறமாக வெறும் வரையும் வறுத்தெடுக்கணும். நல்ல ஒரு வாசம் பெறும். அது வரையும் இந்த உளுந்தை நாங்கள் வறுத்தெடுக்க வேணும். இப்போ நாங்கள் இதை நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகும் வரையும் இதை நாங்கள் வறுத்தெடுப்போம். வறுத்துட்டு பார்க்கலாம். பார்த்தீங்களா பாருங்க, கோல்டன் ப்ரௌன் ஆகி கொண்டு வருது. இன்னும் ஒரு 2 நிமிஷம் நீங்கள் இதை வறுத்தீங்களா நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடும். இப்போ என்ன 2 நிமிஷத்துக்கு அப்புறம் நாங்கள் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னா உளுந்து வந்து நல்லா ஈவனாக எல்லாமே பாருங்கள் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிட்டுது. இப்போ நாங்கள் இதை இன்னொரு பவுலுக்கு மாற்றிக்கொள்ளுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த எள்ளையும் இதில் போட்டு வறுத்து எடுத்துக்கொள்ளுவோம். கை விடாமல் எள்ளை வறுத்தெடுத்து கொள்ளுங்க. எள்ளும் வந்து அப்படித்தான், எள்ளு வறுபட்டுச்சுன்னா அந்த பொரிவு சத்தம் கேட்கும். அப்போவே நீங்கள் இறக்கி கொள்ளலாம். எள்ளு வறுத்ததுக்கு அப்புறம் நீங்கள் உரல்ல இடிக்கிறேன்னு சொன்னாலும் இடிச்சிங்களா நல்லா. எள்ளை பச்சையாக நீங்கள் எள்ளு பாகில வந்து சேர்க்கக்கூடாது, வறுத்து தான் சேர்க்க வேணும். அப்போ தான் கர நாளைக்கும் பாவிக்கலாம், நல்லாவும் இருக்கும், சக்கு பிடிக்காது. இதை இப்போ நாங்கள் எல்லாம் வறுத்தெடுத்து கொள்ளுவோம். ஒரு எள்ளு வந்து கன நேரம் வறுபட வேணுமென்று இல்லை, ஒரு 2 நிமிஷம் அல்லது 3 நிமிஷம் எள்ளை வறுத்தெடுத்தீங்களா சரி. எள்ளு கழுவி நல்லா காஞ்சதுன்னு சொன்னால் 3 நிமிஷத்துலேயே இந்த எள்ளு வறுபட்டுடும். இப்போ பார்த்தீங்கன்னா எள்ளும் வந்து நல்லா வறுபட்டுட்டுது. இப்போ நாங்கள் எல்லாம் இறக்கி கொள்ளுவோம். இறக்கி என்ன பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த மிளகு சீரகத்தை போட்டு வறுத்து கொள்ளுவோம். இந்த சட்டி சூட்டிலேயே வறுபட்டுடும். இது அடுப்பை கம்மியாக வச்சுட்டு தான் மிளகு சீரகம் நீங்கள் வறுக்க வேணும். மிளகு சீரகம் வறுபட்டது எப்படி தெரியும் என்று சொன்னால் நல்ல ஒரு வாசம் வரும். அப்போவே நீங்கள் இறக்கி கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மிளகு சீரகம் நல்லா வறுபட்டுட்டு இதை நாங்கள் இறக்கி ஆற வச்சு கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லாம் வறுத்து எடுத்துட்டேன். இதெல்லாம் இப்போ நல்லா ஆற வேணும். இது ஆறட்டைக்கும் அதுக்கிடையில் இந்த கல்கண்டை வந்து நாங்கள் இப்படியே முழுசாக போட இயலாது. இதை நாங்கள் சின்ன சின்னனா அடித்து உடைச்செடுத்து கொள்ளுவோம் முதல்ல. இப்போ பார்த்தீங்கன்னா கற்கண்டை வந்து நான் இப்படி சின்னதாக இடிச்செடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இது இப்படியே இருக்கட்டுக்கு முதல்ல நாங்கள் வந்து இந்த உளுந்தை வந்து மாவா அரைச்சி எடுத்து கொண்டு வருவோம். இந்த பார்த்தீங்கன்னா நான் உளுந்தை கொண்டு போய் நல்லா மிக்சியில் பவுடரை அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இது அப்படியே இருக்கட்டுக்கும். இப்போ மிக்சி ஜாரில் வந்து நான் வந்து இப்போ மிளகு சீரகம் அரைச்செடுக்க போகிறேன். பாருங்க, மிளகு சீரகம் போட்டுட்டு இதை அரைச்செடுத்துட்டு வருகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மிளகு சீரகமும் அரைச்சி எடுத்தாச்சு. அதையும் செப்பரேட்டாக வச்சு கொள்ளுவோம். இப்போ இந்த கற்கண்டை வந்து நாங்கள் பவுடராக அரைச்செடுக்க வேணும். இப்போ நாங்கள் அதே மிக்சி ஜாரில் போட்டு பவுடரை அரைச்செடுத்து கொண்டு வருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் தான் நான் எள்ளுப்பாகு செய்ய போகிறேன். அதில் வந்து கொஞ்சமும் தண்ணி இருக்கக்கூடாது, ஒரு ஈரமும் இருக்காமல் இருக்கிற ஒரு பாத்திரத்தில் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. இதில் இப்போ நாங்கள் பவுடர் பண்ணி வச்சிருக்கிற இந்த கற்கண்டு இதை போட்டுக்கொள்ளுவோம். உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க.
நான் வந்து கா கிலோ கற்கண்டு எடுத்து பவுடர் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ அதே மிக்சி ஜாரில் வந்து நான் எள்ளை வந்து நல்லா அடிச்செடுக்க போகிறேன். எள்ளையும் நான் ரெண்டாக பிரித்து தான் போட்டு அடிக்க போகிறேன். அடிச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்களா, நான் எள்ளை வந்து நல்லா பாருங்க இப்படி அடிச்சு எடுத்துட்டேன். இப்போ நான் அந்த கற்கண்டு பவுடருக்குள்ளேயே போட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி மீதி இருக்கிற எள்ளையும் அடிச்செடுத்துட்டு வருவேன். இப்போ பார்த்தீங்கன்னா மீதி இருந்த எள்ளையும் நல்ல வடிவாக பவுடர் பண்ணி எடுத்துட்டேன் பாருங்க. நல்லா அரைச்சிங்களன்னு சொன்னால் நல்ல எண்ணெய் தன்மையாக வந்துடும் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ நாங்கள் இந்த உளுத்தம் மாவை இதில் போட்டுக்கொள்ளுறேன். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், நல்லா வந்து எள்ளு வந்து நல்லா மையாக அரைப்பட்டுட்டுது. இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பிடிக்கும் போதே, இப்போ மிக்ஸ் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியுது பார்க்கவே எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ வந்து நாங்கள் இந்த அரைச்சி எடுத்து வச்சிருக்கிற மிளகு சீரகத்தில் வந்து நான் ஸ்பூனால் வந்து 2 ஸ்பூன் போட்டுக்கொள்ளுறேன். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. நான் வந்து இந்த ஸ்பூன் தான் எடுத்திருக்கிறேன் பாருங்க. இதால் தான் 2 ஸ்பூன் போட்டேன் நான். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா மிக்ஸ் பண்ணப்பட்டுட்டுது. இப்போ நாங்கள் திருப்பியும் மிக்சி ஜாரில் போட்டு இதை நாங்கள் அடிச்செடுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நான் மிக்சி ஜாரில் போட்டுக்கொள்ளுறேன். போட்டுட்டு இதை அடிச்செடுத்துட்டு வர போகிறேன். இப்போ பாருங்கள், நாங்கள் அந்த மிக்ஸ் பண்ணின கலவையை திருப்பி மிக்சி ஜாரில் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அதை இதில் பவுலில் போட்டுக்கொள்ளுறேன். அதே மாதிரி எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கொண்டு வருவேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே திருப்பியும் போட்டு மிக்சி ஜாரில் அடித்து எடுத்துட்டேன். இப்போ இதில் வந்து பிடிக்க இயலாது. இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு குழைச்சி எடுக்க போகிறேன். இதில் வந்து நீங்கள் சுடு தண்ணி தான் விட்டுக்கொள்ள வேணும். நான் சுடு தண்ணி விட்டுக்கொள்கிறேன். சில பேர் வந்து மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அடித்து எடுத்து கொள்ளுவினேன். நான் அப்படி செய்கிறேன், இப்படித்தான் செய்வேன். அளவாக தண்ணி பார்த்து பார்த்து குழச்சி எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குழச்சி எடுத்துட்டு நாங்கள் பார்க்கலாம் பாருங்க. இப்படி கொஞ்சம் கணக்க தண்ணி விட்டுறாதீங்க, பேந்து பிடிக்க இதாண்டிடம் கொஞ்சமாக நீங்கள் தண்ணி விட்டு பிடிச்சி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ நான் விட்ட தண்ணி அவ்வளோ காணும். இப்போ இதை நல்லா நாங்கள் பிணைஞ்சு குழச்சிட்டு உருண்டையெல்லாம் பிடிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பிணைஞ்சு குழச்சாச்சு. இப்போ உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்துட்டுது. உங்களுக்கு எவ்வளோத்துக்கு உருண்டை தேவையோ, எள்ளுப்பாகு எவ்வளவு தேவையோ, எந்தளவு பெருசு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாவு எடுத்து நல்ல வடிவாக உருட்டி பிடிச்சி கொள்ளுங்க. நான் பெருசு பெருசாக பிடிக்கிறேன். உங்களுக்கு சின்னதாக ஒரு அளவானது வேணுமென்று சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிடிச்சி கொள்ளுங்க. பாருங்க, இப்படி அழகாக உருண்டை பிடிச்சி எடுத்துக்கொள்ளுங்க. எல்லா உருண்டைகளையும் இப்படியே நாங்கள் பிடிச்சி எடுத்துக்கொள்வோம். இந்த எள்ளுப்பாக அழகான உருண்டையெல்லாம் எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ பாருங்க, சூப்பராக ஒரு ஹெல்த்தியான எள்ளுப்பாகு வந்து ரெடியாகிருக்கு பாருங்க. உண்மையிலே நல்ல ருசியாகவும் டேஸ்டாகவும் இருந்தது. நீங்களும் ஒரு முறை இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செய்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து எனது கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். Bye friends.